ஹாய் சிஸ்டர், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் இஷாந்த் ஃபேமிலி அவங்க வந்து என்னோட இந்த காசு மாலை வாங்கினேன் இல்லையா, இதோட பில் டீட்டெயில் வந்து கேட்டிருந்தாங்க. நான் ஆக்சுவலி நான் அந்த வீடியோவில் நான் பில் டீட்டெயில் ஷேர் பண்ணியிருந்தேன்னு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா பேங்கிங் டீட்டெயில்ஸ் பற்றி தான் நான் வந்து எப்படி வச்சு ஹாரம் பர்ச்சேஸ் பண்ணேன், கடையில் என்னெல்லாம் மாடல்ஸ் இருந்துச்சு அதெல்லாம் தான் போட்டிருந்தேன். நான் வெரிஃபை பண்ணிக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சிஸ்டர், சாரி. உங் நீங்கள் கேட்ட வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எதனால் அவங்க கேட்டாங்கன்னு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, நான் இந்த மெத்தட் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஓல்டு கோல்டை பிளா பேங்க்கில் ப்ளட்ஜ் பண்ணி அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் நம்ம சேவிங்ஸ் அமௌண்ட் ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம பெரிய ஜுவல்லரி வாங்குறது ஒரு இனிமே வரப்போகிற நாட்களில் ஒரு வர வரப்போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ட்ரீம் மாதிரி தான் ஆக போகுது. ஏன்னா அவ்வளோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வருஷத்தில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு ஒரு கிராமுக்கே சொல்கிறேன். ஸோ அப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து எப்படி இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் எப்படி ஆக போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் இந்த சிஸ்டர் வந்து இப்போது கேட்கும்போது நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை அந்த ஐடியாவில் நம்மள சில பேர் இருக்கலாம், நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி ஐடியா திங்க் வச்சுருந்துருக்கலாம், திங்க் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், நம்மளும் அந்த மாதிரி வச்சு இது பண்ணலாமான்னு. ஏன்னா நான் வந்து என்னோடய வீடியோவில் கம்ப்ளீட்டாக சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து பொறுத்த வரைக்கும் நான் வெயிட் பண்ணி லெவன் மந்த்ஸ் கழித்து வாங்கியிருந்தேன்னா அந்த வேஸ்டேஜ் அந்த டென் பர்சன்ட் நான் மிச்சம் பண்ணியிருக்கலாம். பட் என்னால் பொறுக்க முடியல. எனக்கு சில ஃபங்க்ஷன்ஸ் வந்துச்சு, நான் வாங்கிட்டேன். சொல்லுவாங்க இல்லையா பழமொழி, ஆக்க பொருந்தவன் பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் என் கதை. ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரி அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கு, பேங்க்கில் நீங்கள் ப்ளட்ஜ் பண்ணுற ஜுவல்லரிக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கொடுக்குற மாதிரி தான் இருக்குமே தவிர அது கம்பேர் டு இந்த சேதாரத்தை கம்பேர் பண்ணும்போது அது ரொம்ப நெக்லிஜிபிள். ஏன்னா நான் ஆல்மோஸ்ட் வந்து அசல் பே பண்ணி பே பண்ணி லா மொத்தமாக எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து நான் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கட்டியிருந்தேன்றது உட்பட நான் காட்டினேன். உங்களுக்கே தெரியும் போன வீடியோவில் அது ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி தான் வந்துச்சு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட்னா நீங்கள் அது ஒரு வேஸ்டேஜாக கணக்கு பண்ணி பார்க்கும்போது கூட ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் எந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்க போகிறதா இருந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த சிஸ்டர் வந்து வாங்கலான்னு ஐடியா பண்ணி கேட்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அப்படி இருந்தால் சாரி சிஸ்டர், கொஞ்சம் டி வீடியோக்கு டிலே ஆயிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் வாங்க போகிற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய் ஒரு கிராமு. ஆனால் அந்த அந்த மந்த்லேயே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறு வரைக்கும் போச்சு, இரநூத்தி தொண்ணூறு அது மாதிரி போச்சு.
என்னென்னா நான் வாங்கினதுக்கு அப்புறம், அது முன்னாடி கிடையாது, கொஞ்சம் ஃபீல் பண்ணேன் ரொம்ப, ஐயோ கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்துருக்கலாமோ. ஏன்னா ஒரு கிராமுக்கு முந்நூறுரூபா அப்படின்னும் போது நீங்கள் நம்ம வாங்க போகிறது வந்து நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது கிராம். அப்போ அறுபது கிராமுக்கு ஆறு மூணு பதினெட்டு, அதுவே பதினெட்டாயிரம் ரூபாய் டிஃப்ரென்ஸ் வருது. அப்போ பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம பெரிய ஜுவல்லரியாக எடுக்கும்போது கிராம் வந்து எப்போ கம்மியாக இருக்குன்னோ டக்குன்னு அந்த ஸ்கீம் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிடுங்க. பட் நான் ஃபீல் பண்ணல, ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலர் டேயில் வந்து ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி இருந்தது. பட் அதுக்கப்புறம் நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நம்ம பழசையே நினச்சிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு என்னோடது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரனில் வாங்கியிருந்தேன். இது சென்னையில் இருக்கிற ஸ்ரீகுமரன் ஜோனில் நான் எப்படி வந்து அந்த கடையில் பற்றி சொல்லணும் அப்படின்னா, சென்னையில் வந்து ஸ்ரீகுமரனோட கஸ்டமர் சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. கம்பேர்ட் டு மற்ற ஊரில் வந்து ரிவ்யூஸ்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னாடி ஸ்ரீகுமரன் ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் திருச்சியில் இப்போ இருக்க கஸ்டமர் சர்வீஸ்க்கும் ரொம்பவே நல்லாவே இல்லை. பட் சென்னையில் கஸ்டமர் சர்வீஸ் வந்து ரொம்பவே சூப்பர். எத்தனை கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், ஆரம் வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேட்சிங்காக நம்மளுக்கு நெக்லஸ் அப்புறம் வந்துட்டு தோடு இதெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளீட் லுக்கில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு எத்தனை கடையில் சொல்லுவாங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு எந்த கடையிலையுமே அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. பட் ஸ்ரீகுமரனில் அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட வச்சுக்கலாம். அவங்க வந்து ஆசைப்பட்ட ஒரு சில பேர்கிட்ட அமௌண்ட் இருந்தால் அதை கூட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்குது. பட் வந்து ஒரு கஸ்டமர் சர்வீஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம கேட்குற வெயிட்டுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ சிஸ்டர்ஸ் நீங்கள் யாரும் சிட்டு போடல அப்படின்னா அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். பட் வந்து லலிதா மாதிரி கம்பைன்டு இது கிடையாது. ஒன்று கிராமாக வர வச்சுக்கலாம், இல்லைனா இதுவாக தனியாக பணமாக வர வச்சுக்கலாம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நான் ஏன் வந்து ரிப்பீட்டடாக ஒரே வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, புதுசாக சில பேர் பார்க்கலாம், அவங்களுக்கு வந்து ஒரு சில தகவல் நான் சொல்கிறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ மொத்தமாக என்னோடய காசு மாலை, இந்த காசு மாலையோட வெயிட் பார்த்தீங்கன்னா அறுபது கிராம் அறுநூற்றம்பது milli. So fourteen percent wastage போட்டிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப் ஆரம்பத்தில் ஃபிஃப்டீன் சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஃபோர்டீன் போட்டிருக்காங்க. பட் நான் வாங்கினது வந்து ஃபோர்டீன் போட்டாலுமே நான் வந்துட்டு தேர்ட்டீன் பர்சன்ட்டுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட்டுன்னு வந்திருக்கு இல்லையா, ஸோ அது மாதிரி க இது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டுன்னு போட்டிருக்காங்க. பட் தேர்ட்டீன் பர்சன்ட்டுன்றது பார்த்திங்கன்னா டென் பர்சன்ட்டுக்கெலாம் இருக்குது. என்எஸ்கே மாதிரியான நகைக்கடைகளில் என்ன பத்து பர்சன்ட்லேருந்துலாம் ஆரம் வந்து கிராண்டாக இருக்குது. பட் நான் வந்து இது வரைக்கும் அங்கே பர்ச்சேஸ் பண்ணதில்ல. ஒரு பெரிய நகை வாங்கும்போது புதுசாக ஒரு கடையில் ட்ரை பண்ணுறத வந்து நீங்கள் யாராக இருந்தாலும் அவாய்ட் பண்ணிடுங்க.
ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கடையில் வந்து ஏற்கனவே எந்த பர்ச்சேஸ் பண்ணாதப்போ நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்காது. இன்கேஸ் அதில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ட்ராபேக் டிஸ்அட்வான்டேஜ் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது ரொம்பவே பெரிய இழப்பாக இருக்கும். அது வந்து மென் எமோஷ்னலாக சொல்கிறேன். அமௌண்ட் கூட நம்ம கொடு எதாவது டேமேஜ் ஆச்சுன்னா ஏதாவது பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் எமோஷ்னலாக நம்ம அஃபெக்ட் ஆயிடுவோம், அதுக்காக சொல்கிறேன். ஸோ அதனால் எப்பயுமே ஒரு ந பெரிய நகை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எப்பயும் வாங்குகிற நகை கடையில், நல்ல நகை கடையில் குவாலிட்டியாக இருக்கிற கடை தெரிஞ்சிச்சுன்னா அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் தான். அப்போது வந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய். இந்த முப் மூணாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு ரூபான்றது திருப்பி ஒரு பர்சன்ட் குறைச்சாங்க. ஆக மொத்தம் இந்த காசு மாலையோட வேஸ்டேஜ் வந்து பதிமூணு. ஜிஆர்டியில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது பதினாறு பதினேழுக்கு கீழே இல்லை. நீங்கள் போய் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதோட நெட் வெயிட் வந்து நான் வந்து வாங்கும்போது ஜிஎஸ்டி இதெல்லாமே சேர்த்து மூணு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் சிஸ்டர். இன்றைக்கி இதே காசு மாலையை நான் இன்றைக்கி போய் வாங்கணுன்னா அதுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டு கேல்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபான்னா அறுபது கிராமுக்கு எவ்வளோன்னு நீங்களே கேல்குலேட் பண்ணிக்கோங்க. அப்போது வந்து கிட்டத்தட்ட வந்து அறுபதாயிரம் ரூபாயா? ம் ஆமாம் சிஸ்டர், எனக்கே இப்போ யோசித்து பார்க்கும்போது எனக்கே நம்ம கூட சொல்கிறோமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் டிஃப்ரென்ஸ்னால் இன்றைக்கி வந்து அறுபதாயிரம், கிட்டத்தட்ட ஒரே வருஷத்தில் அறுபதாயிரம் ரூபாய். இந்த பதிமூணு பர்சன்ட் வேஸ்டேஜில் நான் வந்து லூஸ் பண்ண இந்த முப்பத்தி நா ஏழாயிரம் ரூபாய் வந்து நான் ஃபீல் பண்ணாலும் இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் ரூபாய் வந்து லாபம்ன்ற மாதிரி தானே ஆகுது. அதனால் தங்கத்தில் சேதாரம் கொடுத்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. பட் எ எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக சேதாரம் இருக்குமோ அந்த மாதிரி டிஸ் டிசைன்ஸ் சூஸ் பண்ணுங்கள். நான் வந்து காசு மாலை சூஸ் பண்ணதே அந்த ரீசன் தான். ஏன்னா நீங்கள் வேறு ஜுவல்லரிஸ் வந்து எடுத்தீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்செல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து காஸ்ட்லியாக இருக்குது. வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஹையாக இருக்குது. Nineteen percent, twenty percent, twenty two percent அந்த மாதிரி வந்து அசால்ட்டாக வருது. ஸோ காசு மாலை வந்து பேசிக் ட்ரெடிஷ்னல் மாடல், இதில் பெருசாக செய்கிறதுக்கு எந்த ஒரு வேலைப்பாடும் கிடையாதுன்றதுனால தான் எடுத்தேன். இதுவே வந்து பதிமூணு பர்சன்ட்டு. ஸோ மினிமம் அவங்கக்கிட்ட வந்து பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ சிஸ்டர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.